இலங்கையில் 2025ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளம் மனிதர்களுக்கு பெரிய பாடத்தை கற்பிச்சு கொடுத்துருக்கு. உண்மையிலே நம்ம வீடியோகளில் பார்த்துருப்போம், ஒரே இரவுல ஒரு ஊரே அழிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று நடந்துச்சு. அடுத்த நிமிடம் நமக்கு நிலையானது இல்லைங்க. அதே போல் ஒரு பணப்பை மிதந்து போகுது நீரில். உண்மையிலே எவ்வளவுதான் காசு காசு பணம் என்று ஓடினாலும் ஒரு ஆபத்துன்னு வரும் பொழுது அந்த பணமும் அந்த சல்லியும் என்ன நமக்கு உதவி செய்ய போறல. ஒரு நீரை வாங்கி குடிக்கிற அளவுக்கு அந்த வெள்ள நேரம் என்ன நமக்கு இடம் தராம இருந்துச்சு. அதே போல ஆபத்துல அறியலாம் நம்ம நண்பனை என்பது போல நமக்கு கை கொடுத்தாங்க இந்தியா. அதே போல இலங்கையில கிடைத்த உதவிகள், வெளிநாடுகள்ல இருந்து கிடைத்த உதவிகள், மனித நேயமிக்க செயல்களை தான் இந்த வெள்ளம் என்ன செய்யுது நமக்கு கற்றுக் கொடுத்து போய்த்திருக்கு. நம்ம ஒவ்வொரு நாளும் பணம் பணம் என்று நாயாத்திருந்தாலும் கடைசியில மனித நேயம்தான், மனிதர்கள் தான் உங்களுக்கு கை கொடுப்பாங்கன்ற பெரிய ஒரு பாடத்தை கற்றுத்தந்தது இந்த 2025 வெள்ளம் தான். உண்மையிலே இந்த 2025 வெள்ளத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே மனித நேயம் முக்கியமா அல்லது பணம் முக்கியமா என்று கொமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.